கருப்பு வெள்ளை பூக்கள் அது பிறந்த கதை உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஒன்றும் நம்ம ஃபேமஸான ஒரு இசையமைப்பாளர், அதாவது போயிட்டு ஒரு பாடலாசிரியர்கிட்ட கேட்குறாரு, டா இட்டு அப்படின்னு வல்லின எழுத்து வரக்கூடிய இந்த எழுத்துக்களை வச்சு ஏதாவது ஒரு பாட்டு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே நம்ம பாடலாசிரியர் யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு ஓகே, மகாகவி பாரதியார் எழுதின ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, சுட்டுமொழி சுடரே அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே இந்த பாட்டை எடுத்துக்கிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டோட வரிகளை தூக்கி இந்த பாட்டில் முதல் வரியாக கொடுக்குறாரு. ஸோ அப்படி பிறந்தது தான் சுட்டுமொழி சுடரே அப்படின்னு சொல்லக்கூடிய கஜினி படத்தில் வரக்கூடிய இந்த பாட்டு. ஓகே, இதில் கருப்பு வெள்ளை பூக்கள் ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அவர் ரூமில் உட்காந்து எழுதிட்டுருக்காரு. ஸோ எழுதும்போது அங்கே ஒரு பூச்செடி இருக்குது. அந்த பூ வச்சு யோசிக்கிறாரு, பூக்களில் எல்லா நிறங்களும் இருக்குது, இந்த கருப்பு வெள்ளை மட்டும் நிறமே இல்லையே, சரி அதுக்கு ஒரு உயிரை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்களுக்கு கருப்பு வெள்ளை பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை கொண்டு வராரு. அது அவர் வர்ணித்து எழுதுகிற அந்த விதம் இருக்கு இல்லையா, ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அந்த வரியை நான் அப்புறமா வாசிச்சு காமிக்கிறேன். ஆ சரி ஓகே, இப்போ பூக்கள் எடுத்துகிட்டு வந்துட்டார். இந்த கருப்பு வெள்ளை பூக்கள் அப்படின்னா கூட சரி ஓகே, கருப்பு வெள்ளை பூக்கள் உதிர்ந்து போயிடுமே, அப்படி உதிராத பூக்கள் அப்படி என்ன எதனா ஒன்று இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நம்மளோட கண்களுக்கு இதுதான் உதிராத பூக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு மதிப்பை கொடுக்குறாரு. அதாவது எல்லா பூக்களுமே உதிர்ந்துடும், பட் கண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூக்கள் மட்டும் உதிராது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பேசுகிறதுக்கோ சிரிக்கிறதுக்கோ அலறதுக்கோ இந்த இதழ்களை நம்ம விரிக்கும்போது ஸோ இந்த கண்களும் சம்மந்தப்பட்டு அழகாக அது நமக்கு ஒரு அழகை கொடுக்கும், ஏதோ ஒரு ஃபீலை கொடுக்கும், ஒரு உணர்வை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்களுக்கு ரொம்ப பெரிய மதிப்பு கொடுத்துட்டாரு. ஸோ அப்படி பிறந்த க பாடல் தான் இந்த சுட்டுமொழி சுடர் அப்படின்னு சொல்லக்கூடிய. யாரும் இல்லை, நம்ம இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் கேட்டிருக்காரு. அதுக்கு நம்மளுடைய பாடலாசிரியர் namuthukumar அவர்கள் எழுதின இந்த பாட்டு தான் சுட்டுமொழி சுடர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாடல் வரிகள். சுட்டும் வழி சுடரே சுட்டும் வழி சுடரே என் உலகம் உன்னை சுற்றுவே, சட்டை பையில் உன் படம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பற்றி கொள்ளுவே, உன் வழியில் விழுந்தேன் விண்வெளியில் பறந்தேன், கண் விழித்து சொப்பனம் கண்டேன் உன்னாலே, கண் விழித்து சொப்பனம் கண்டேன். கருப்பு வெள்ளை பூக்களுண்டா உன் கண்ணில் நான் கண்டேன், உன் கண்கள் வண்டையுண்ணும் பூக்கள் என்பேன், உன் கண்கள் வண்டையுண்ணும் பூக்கள் என்பேன். சுட்டும் விழிச்சுடரே சுட்டும் விழிச்சுடரே என் உலகம் உன்னை சுற்றுதே. ஸோ இப்படி பிறந்தது தான் இந்த பாடல். நமக்கு பிடித்த ஒரு ஆசிரியர் நா.முத்துக்குமார் அவர்கள் எழுதிய இந்த பாடல் ரொம்ப பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடலாக இருந்திருக்கும். ஸோ இப்படி தான் இந்த பாட்டு பிறந்தது அப்படின்னு இதுக்கான அர்த்தம் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much.